என் பேர் வித்யா. நான் கள்ளக்குறிச்சிலேருந்து வந்திருக்கேன். ஊர் விட்டு வேலை செஞ்சு வந்திருக்கேன். வயிற்று பொழப்பு வந்திருக்கேன். குழந்த தூக்கிட்டு காளி கோவில் அரிசி கொடுத்தாங்க. காளியப்ப தேவி அங்கே அரிசி கொடுத்த உதவியாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி. நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும், குழந்த குட்டியும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்.
இங்கே வந்து ரோட்டு வேலை பார்க்குறதுக்காக வந்துருக்குறோம். கொஞ்சம் கம்முன்னு இருக்க சொல்லாதங்காட்டிக்கா. அக்கா, நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சிங்கக்கா. கள்ளக்குறிச்சியிலேருந்து பைப் லைன் நோண்டுறதுக்காக வந்துருக்குறோங்க்கா. நாங்கள் பைப் லைன் நோண்ட வந்துருக்குறோம், செய்கிறோங்க்கா. பேர் வந்து என் பேர் தங்கங்க்கா. தேவி போகிற அஷ்டமிக்கா இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி அன்னதானமும் அரிசியும் கொடுக்குறீங்க. அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஒரு பத்து நாளைக்கு சமைச்சு நன்றியோடு சாப்பிடுவோங்க்கா. காளியப்பன் தேவி அக்கா, ரொம்ப நன்றிக்கா. அக்கா அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா. இது கொடுத்தனால ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் புள்ள குட்டியோட குடும்பத்தோடு நல்லா இருப்பீங்கக்கா. இது வச்சு நாங்கள் பத்து நாளைக்கு சமைச்சு உங்கள் நன்றி வச்சு நாங்கள் சாப்பிடுவோங்க்கா.
ॐ ह्रीं क्लीं नमो भगवते स्वर्ण आकर्षण भैरवाय प्रणताभीष्टतत्परपूरणाय एहि एहि करुणानिधे मह्यं हिरण्यसिद्धिं च तापय तापय क्लीं ह्रीं नमः। தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
சீனம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனாம். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
வாழ்வின் வளம் தர வையகம் நடந்தான் வாரி வழங்கிடுவான்.